ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஆண்டு ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்து தற்போது ஆண்டுடைய ரெண்டாவது நாள் தொடங்கிருச்சு. ஆண்டு தொடங்கின இந்த ஆண்டு முழுக்க நம்மளுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் தெளிவாக கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு எந்த மாதிரியான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரிய வேண்டும் என்ற என்ற நோக்கத்தோடு தான் செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள். நீங்கள் எப்பயுமே பிறரிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கட்டி சேவை செய்ய விரும்பவே மாட்டீங்க. அப்படி இருக்கிறதுக்கு இருக்கவே கூடாதுன்னு நினைப்பீங்க. மனதிற்குள்ள எவ்வளவு சோகம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீங்க. எதிலுமே நேர்மையை மட்டுமே கடைபிடித்து நடக்கிறதுல கம்பீரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடை போடுவீங்க. பிறர் உங்களுக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் எப்போதுமே நன்மை மட்டும்தான் செய்யணும்னுட்டு அதிகமாக நினைப்பீங்க. அவசரத்தில் கூட உணர்ச்சிகளை மட்டும் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய ஸ்பெஷல். அதாவது அவசரப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில கூட உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு இருக்கிறது உங்களுடைய ஸ்பெஷல். செய்யக்கூடிய காரியங்களில் கூட சிறிது அக்கறை மட்டும் எடுத்தாலே உங்களுக்கு வெற்றியானது நிறைய உண்டாகும். ஆனால் அது மட்டும் நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. அந்த ஒரு இதை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் மாற்றிக்கொள்ளுங்க. அதே போல் இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கிய திருப்பங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய காண போகிறீங்க. அதே போல் திட்டமிடாத செய்யக்கூடிய காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். அப்போ திட்டம் போட்டு செய்யக்கூடிய காரியங்களில் எப்படி வெற்றி கிடைக்காம இருக்கும்? அதனால் திட்டம் போட்டு இனி எல்லா காரியங்களும் வந்து செய்யுங்க. அதே போல் தாய்வழி ஆதரவு உங்களுக்கு நிறைய பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கிறது, விற்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் இந்த புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் உங்கள் ராசிக்கு நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் வம்பு வழக்குகளில் நீங்கள் இந்த டைம் மோதுனீங்கன்னா அந்த மோதலுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சியை உண்டாகிறது தொடங்குற மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு தொடக்கத்திலிருந்து இறுதி வரையும் அமையும். திடீரென்று கூட உங்களுக்கு யோகங்கள் காரணமாக வெளிநாடுகளுக்கு பயன்படும் மாதிரி போவீங்க.
அதாவது வெளிநாடுகளுக்கு நீங்கள் பயன்பெற மாதிரி போவீங்க. வீசாலாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகளை இந்த ஆண்டு நிறைய நீங்கள் பெறுவீங்க என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அதே போல் உங்கள் ராசிக்கு பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் இந்த ஆண்டு நிறைய கூடுங்க. பிள்ளைகளுடைய நலனில் கூட அதிக அக்கறை காட்டினா குதூகலமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய நடை போடலாம். அதே போல் பாசம் காட்டாத உற்றார் உறவினர்கள் பாசம் காட்ட உங்ககிட்ட துவங்குவாங்க. அவங்களுடைய பாசம் உங்களுக்கு புதுவிதமான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உடலில் இருந்த எக்ஸ்ட்ரா உபதிகளும் மனக்குழப்பங்களும் நிறைய உங்களுக்கு விலகும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். அதே போல் புதியவர்கள் நட்பு கிடைத்து அவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கைகள் எதுவுமே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேக்சிமம் வீண் போகாது. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல் சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதுக்கு இப்போ நீங்கள் இந்த ஆண்டு பஞ்சாயத்து வைக்கலாம். இந்த ஆண்டு நீங்கள் பஞ்சாயத்து வைத்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து சுமூகமாக முடியும். அதே போல் புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கூட கொடுக்கும். அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கக்கூடிய வாகனங்கள்லாம் இருந்ததுன்னா அது இந்த ஆண்டு மாற்றி விடுங்க, அது உங்களுக்கு நல்லது. மறைமுக பகையை பாராட்டக்கூடிய பழைய நண்பர்களால் காட்டி கொடுக்கப்படக்கூடிய நிலை ஏற்பட இருக்கு. அதனால எவரிடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனம் விட்டு பேச வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் பேசக்கூடிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் வந்து உண்டுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உண்டாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்களை பெற போறீங்க என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் பணிகளில் அதிக சிரத்தையும் முயற்சியும் நீங்கள் செய்யணுமா, அது ரொம்ப தேவையா. யாரும் உங்களை குறை கூறாத அளவிற்கு நேரத்தை கடைபிடித்து வேலை செய்யறது நல்லது. அதே சமயம் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எல்லா இதுலேயுமே கிடைக்கும். மேலிடம் உங்களிடம் கனிவான உறவினை வந்து கொள்ளும். அதே போல் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வேலை நிமித்தமாக வெளியூர் பிரயாணம் செய்வதற்கு சூழ்நிலை உண்டு. பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த ஆண்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் கூட நீங்கள் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வியாபாரிகளுக்கு குறைந்தபட்ச லாபம் உறுதியாக இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதிகபட்சம் கிடைக்குதோ இல்லையோ குறைந்தபட்சமாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக லாபமானது கிடைக்கும். போட்டிகள் அதிகமாக வியாபாரத்தில் இருந்தாலும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிறைய கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைத்தே தீரும். அதனாலேயே உங்களுக்கு வியாபாரத்தில் பெருமளவு நஷ்டம் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய பணியாளர்களை தொடர்ந்து நீங்கள் கண்காணிப்பது ரொம்ப நன்மை தரும். ஸோ உங்கள் பணியாளர்களை தொடர்ந்து கண்காணித்துக்கிட்டே இருங்க. யாரிடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரணையான உறவை கையாள்வது நல்லது. ஸோ எல்லார்கிட்டேயும் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் வியாபாரம் பெருமளவில் நஷ்டத்தை சந்திக்கும். கூட்டு வியாபாரங்களில் கூட கணக்கினை சரியாக வைத்து கொள்ளுங்க. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா கணக்குமே வந்து ஞாபகம் வைத்துக்குங்க. அதுதான் நன்மை கொடுக்கும். அரசு வகையில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் அரசு வகையில் அவ்வப்போது வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே பார்த்து கொள்ளுங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரிகளுக்கு வியாபாரம் படுஜோராக இல்லைனாலும் ஓரளவு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது போல் இந்த ஆண்டில் அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிட்டும். அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். வசதி வாய்ப்புகள் அதிகமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாறும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக பழகிறது ரொம்ப நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது ஆவணங்களை சரியாக படித்து பார்க்கறது நல்லது. அவங்க ஒன்று போட்டு நீங்கள் படிக்காமல் கையெழுத்து போட்டு அதை பண்ணுன்ட்டாங்கன்னா வம்பா போயிடும். அதனால் என்னங்கிறத ஆவணங்களை சரியாக படித்து பார்க்கறது நல்லது. அதுக்கப்புறம் வெளியூர் பயணம் செல்லக்கூடிய சரியான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்க. வெளியூர் போகிறோம் அப்படிங்கிற அந்த எக்ஸைட்மெண்ட்டில் எதையும் கவனிக்காமல் போயிட்டு அங்கே மாட்டிக்கொள்ளாதீங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க எக்ஸைட்மெண்ட் குறைத்துட்டு வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும் என்று இந்த ஆண்டு உங்களுக்கு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாணவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆண்டு வந்து பயங்கரமாக இருக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெயினாக வந்து நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து வருங்க. கொஞ்ச நாள் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஏழரை ஜென்ம சனி ஆரம்பிக்க இருந்திருக்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையலாம். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. விளையாட்டில் ஈடுபடும் போது கூட கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களை இந்த டைம் நிறைய குறைத்து கொள்ளுங்க. உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக படிப்புக்காக செல்லுங்க. அதெல்லாம் ரொம்ப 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 ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லபடியாக இருக்கும். ஸோ மாணவர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் ஆண்டு பலன்களாக கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி நடந்துக்குங்க. இந்த ஆண்டு நீங்கள் இந்த மாதிரி ஆண்டு பலனை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் ஆண்டு பலனை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் பார்த்து அவங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆண்டு பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.